வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். தனா, என்னடா சாருலதா இன்றைக்கும் ஆபீஸ் வரவில்லை போல? தனஞ்சயனுக்கும் அது தெரியும். அவன் மனதிற்குள் அதைத்தான் நினைத்து கொண்டிருந்தான். இருந்தபோதும் கிருஷ்ணனிடம் அலட்சியமான முகபாவனையுடன் பதில் சொன்னான். அவளுக்கு லீவு நிறைய இருந்திருக்குண்டா, லீவு போட்டிருப்பாள். அதை பற்றி உனக்கும் எனக்கும் என்னடா வந்தது? எனக்கொன்றும் வரவேண்டிய அவசியமில்லை தனா. ஆனால் உனக்கு ஏன் கவலை வரவில்லை? இதில் கவலைப்பட என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லையா தனா? அவள் மெடிக்கல் லீவு போட்டிருக்கிறாள், முழுதாக ஒரு மாதம். இது உனக்கு தெரியுமா இல்லை தெரியாதா? தனஞ்சயனுக்கு அது தெரியாது. அவன் மனம் தவித்தது. முழுதாக ஒரு மாதம் அவள் வரமாட்டாளா? அவள் இல்லாமல், அவள் குரலை கேட்காமல், அவள் முகத்தை பார்க்காமல் அவனால் இருக்க முடியுமா? என்னடா பேசாமல் இருக்கிறாய்? என்னை என்ன செய்ய சொல்கிறாய் கிரிஷ்? பேசுடா, அவளோடு பேசு, என்ன ஆனதென்று கேளு. அது உன் கடமைடா தனா. ஏன் அவள் பேச மாட்டாளா? இது ஈகோ பார்க்கும் நேரமாடா? இது ஈகோ இல்லை கிரிஷ். நான் பாட்டுக்கு நிம்மதியா ஜாலியா இருந்தேன். அவள் வந்து காதல் சொன்னாள், என் நிம்மதியே போச்சு. காதல் சொன்னவளுக்கு அந்த காதலை காப்பாத்தணுங்கிற பொறுப்பு இருக்கணுமா இல்லையா? அவள் வீட்டில் உன்னை பற்றி சொல்லியிருக்கிறாளேடா. உன்னை பெண் கேட்டு வர சொன்னதும் அவள்தானேடா. அதுதான் அவ செஞ்ச பெரிய தப்பு. அவளுடைய வீட்டு ஆண்களின் குணம் தெரிந்த பின்னாலும் அவர்களை சமாளிக்காமல் அவசரமாய் என்னை வர சொல்லிவிட்டாள். அவள் அப்பாவை பற்றி உன்னிடம் சொல்லியிருக்கிறாள் தானா? நீ நான் பார்த்து கொள்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறாய். இதை உன் வாயால என்னிடம் நீ சொன்னாய் தானா? அந்த மனுஷன் இப்படி மட்டம் தட்டுவார்னு யாரா நினைத்து பார்த்தது? அவர் செய்த தவறுக்கு சாருவை பொறுப்பாக்கி நீ திட்டிவிட்டு வந்தது உன் தப்புடா தானா? நான் தான் கோபத்தில் திட்டினேன். அவள் எப்போதும் போல ஆஃபீஸ் வந்து என்னிடம் பேசி சமாதானப்படுத்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு லீவை போட்டு வீட்டுக்குள்ளே அடைந்து கொண்டால் என்ன அர்த்தம்? சாருலதா வீட்டிற்குள் அடைந்து கொள்ளவில்லை என்பது ரமணனும் கங்காதரனும் அலுவலகத்திற்குள் வந்து தனஞ்சயனின் முன்னால் நின்று விசாரித்த போதுதான் அவனுக்கு தெரிந்தது. சாருலதா எங்கே? கங்காதரன் கண்கள் சிவக்க கேட்டார். இது என்னங்க அபத்தமா கேக்குறீங்க? உங்க மக எங்கேன்னு உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்? கிருஷ்ணன் தனஞ்சயனுக்கு பதில் அவனே பேசினான். ஹலோ, நீங்க யாருங்க? ரமணன் முஷ்டியை மடக்கினான். மிஸ்டர், இது எங்க ஆஃபீஸ். இங்க வந்து உதார் விட்டீங்கன்னா வீட்டுக்கு ஒழுங்கா போய் சேர மாட்டீங்க. கிருஷ்ணன் தன் சட்டையின் கையை மடக்கி விட்டு கொண்டான். கிருஷ்ணா பொருடா. மிஸ்டர் ரமணன், உங்கள் தங்கை எங்கேன்னு ஏன் என்னிடம் வந்து கேட்குறீங்க? அவள் இரண்டு நாளாய் லீவு போட்டிருக்கிறாள். அது மட்டும் தான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது. தனஞ்சயன் கிருஷ்ணனை ஒதுக்கிவிட்டு முன்னால் வந்து நின்றான். அவள் லெட்டர் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு போய்விட்டாள். உங்களிடம் வராமல் வேற எங்கே அவள் போயிருக்க முடியும்? ரமணன் முறைத்தான். What? Dhananjayan அதிர்ந்து விட்டான். சாருலதா வீட்டில் இல்லையா? அவள் எங்கே போனாள்? சொல்லிவிடு, இல்லாவிட்டால் உன்னை சும்மா விட மாட்டேன். பாய்ந்து ரமணனின் சட்டையை கொத்தாக பிடித்து விட்டான் தனஞ்சயன்.
டேய், என் தங்கையை எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு என்னிடம் டிராமா போடுகிறாயா? எங்கேடா என் தங்கை? பதிலுக்கு கத்தியபடி அவனுடன் கட்டி புரண்டான் ரமணன். அலுவலகத்தின் உடன் வேலை பார்ப்பவர்கள் வந்து பிரித்துவிட இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கமாய் நின்று கத்தி கொண்டிருந்த போது தனஞ்சயனின் செல்போன் ஒலித்தது. எடுத்து பேசியவனின் ஆவேசம் அடங்கிவிட்டது. அவன் முகத்தின் ஒளிர்வை கண்ட கிருஷ்ணன் ஆவல் தாங்க மாட்டாமல், என்னடா தனா என்று கேட்டான். அவனுக்கு பதில் சொல்லாமல் ரமணனின் பக்கம் திரும்பிய தனஞ்சயன் சட்டை காலரை தூக்கி விட்டு கொண்டான். ஏய், இப்போ கேட்டுக்கடா, உன் தங்க எங்கே இருக்கிறாள் என்பதை. என்னது, என் தங்கை இருக்குமிடம் உனக்கு தெரியுமா? எங்கேடா அவள்? அவள் என் வீட்டில் இருக்கிறாடா. உன் வீட்லையா? அங்க போய் பார்த்து விட்டு தானே இங்கே வருகிறோம். உன் வீடு பூட்டி தானே இருந்தது. இது நான் குடியிருக்கும் வாடகை வீடு. அது என் கிராமத்தில் இருக்கும் என்னோட சொந்த வீடுடா. என்ன, சாருலதா உன் கிராமத்திற்கு போய்விட்டாளா என்றான் ரமணன். ஆமாம், அவள் போக வேண்டிய இடத்திற்கு போய்விட்டாள். தைரியம் இருந்தால் உன் ஆள்படை அம்பை என் கிராமத்து பக்கம் அனுப்பிப்பார். பஞ்சு பஞ்சாக பறக்க விட்டு விடுவாங்க. இனி அவள் உன் தங்கை இல்லை, என் பொண்டாட்டி. தனஞ்சயனின் முகத்தில் வெற்றி பெருமிதம் இருந்தது. தன்னை நேசித்தவளின் துணிவை கண்ட கர்வம் இருந்தது. தனக்காக அவள் வீட்டை துறந்து தன் வீட்டுப்படியில் ஏறிவிட்டாள் என்ற திமிர் இருந்தது. இத்தனைக்கும் மேலாக தன் காதலி என்றுமே தன்னை விட்டு போக மாட்டாள், தன்னையும் அவளை விட்டு போக விட மாட்டாள் என்ற என்ற தன்னம்பிக்கையும் இருந்தது. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. நன்றி.